பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக நட்சத்திர வாரியாக கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆய்வு பதிவை இன்றைய தலைப்பில் நாம் காண்போம். இன்றைக்கி நம்ம பூச நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் முழுக்க பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி இருக்க போகிறாங்க அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்றதை நம்ம பார்ப்போம். இது ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். ஏன்னா நிறைய இதுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன கேள்விகள் இருந்தாலும் பார்த்து முடிச்சுட்டு இறுதியாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். முதல்ல பூச நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்தில் கடகராசியினுடைய நடுநட்சத்திரமாக வர்றது. கடகராசி சந்திரனுடைய ஆட்சி வீடு. இந்த கடகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே சந்திரன் ஆளுமைக்கு உட்பட்டவங்க. அதில் பூசம் அப்படின்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூசத்தில் 4 பாதம் இருக்கு இல்லைங்களா, 1 2 3 4 4. இந்த 4 பாதமும் சனியினுடைய ஆதிக்கத்தின் கீழே வரும். ஏன்னா பூசம் வந்து சனியுடைய நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது மூணுமே சனியோட நட்சத்திரங்கள். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கமும் இருக்கும், சனியினுடைய தன்மையும் அதிகமாக இருக்கும். இந்த பூச நட்சத்திரத்தினுடைய குணம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சௌமியமான ஒரு நட்சத்திரம், ரொம்ப நல்ல நட்சத்திரம். கைராசியான ஆட்கள் பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரத்தினுடைய இந்த சிம்பல் பார்த்தீங்கன்னாக்க காமதேனுவினுடைய மடி. போஷாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, குழந்தை பிறந்தா முதல்ல அதுக்கு என்னங்க தேவை? பால் தானே தேவை. இந்த பால் எங்கேருந்து வருது? மடி. அப்போது இந்த மடின்றது பசுவின் மடி அப்படி அல்லது தாய் மடி அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தையே அதுக்கு போஷாக்க கொடுத்து உயிர் வாழ அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஒரு அமைப்புன்றது அந்த பசுவினுடைய மடி. புரியுது இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துல உதயமானது காமதேனு. பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கைராசி மிக்கவர்கள். இவங்களுடைய வாழ்க்கை அமைப்புல எங்கேயாவது விவசாய நிலங்கள், மருத்துவத்துறை, நர்சிங், அடுத்தவங்களை பார்த்துக்கக்கூடிய அந்த கேர்டேக்கர்னு சொல்லுவாங்களே அது, சமையல் கலைஞர்கள், பெரும்பாலும் நிறைய இல்லத்தரசிகள், அதே மாதிரி ருசி ருசியாக சமைக்கக்கூடிய ஆட்கள், கேட்டரிங் பண்ணுறவங்க, கடல் கடந்து அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே வந்துட்டு இந்த பூசத்தில் வரும். இன்னும் பூசத்தில் நிறைய இருக்குது. பூசம் கொஞ்சம் அமைதியான நட்சத்திரம். பொதுவாகவே பூசத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஆர்ப்பாட்டமாக அப்படியே தடபுடலாக இருக்கிற ஆட்கள் கிடையாது. மற்ற ஆட்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அமைதியான ஆட்கள். கோவம் வந்தால் ரியாக்ட் பண்ணுறது அது வேறு, அது வந்து எக்ஸ்ட்ரீம். அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணுற போது அந்த மாதிரி டைமில் தான் பொதுவாக அவ்வளோ சீக்கிரம்லாம் கோவம்லாம் பட மாட்டாங்க. அதேமாதிரி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நியாயமான ஆட்கள், நேர்மை ஜாஸ்தி. ஏன்னா சனியோட நட்சத்திரமாக வருது இல்லைங்களா, நேர்மை மிகவும் அதிகம். அதே மாதிரி இவங்ககிட்ட உண்மையாக இருந்தீங்கன்னா, உண்மையை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பே பண்ணாலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை ரொம்ப முக்கியம், நேர்மை ரொம்ப முக்கியம். வந்து தெரியாமல் எடுக்கிறது, அவங்களுக்கு தெரியாமல் ஏமாற்றி பேக் சைடில் டீலிங் பண்ணுறது, கடையில் இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்து பேக்கில் விற்கிறது. நான் வந்து கடைன்னு ஏன் சொல்கிறேன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேங்க. இது எல்லா தொழிலையும் பொருந்தும். அந்தந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நேர்மை அப்படின்ற விஷயத்தை இவங்க ரொம்ப மதிப்பாங்க, உண்மையை ரொம்ப மதிப்பாங்க. ஏன்னா சனியோட நட்சத்திரமாக வர்றதுனால. அதே மாதிரி இவங்க ரொம்ப பொறுத்துக்கவே முடியாமல் ரொம்ப டென்ஷன் ஆகிறது எந்த விஷயத்துல, அந்த ஏமாற்றப்படக்கூடியது, நேர்மை தவறக்கூடிய சூழல், பொய்யாக ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்ற அந்த சூழலில் இவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. இவங்களால தாங்க முடியாது. சனியினோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருமே அந்த விஷயத்தை ரொம்ப எடுத்துக்க முடியாது. பெரும்பாலுமே இவங்க தன்னைத்தானே வருத்திக்குவாங்களே ஒழிய அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. நேர்மை தவறி உண்மை இல்லாமல் அவங்க கூடவே இருக்கவங்க யாராவது செஞ்சால் அதனால ரொம்ப பாதிக்கப்படுறதும் பூச நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். பூச நட்சத்திரத்துல பெண் குழந்தை பிறந்தா அவங்க வீட்டில் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்ல வளர்ச்சி இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில வந்துட்டு பொருளாதார வளர்ச்சி, ஒரு சொத்து சேர்க்கறது, ஒரு வாகனம் சேர்க்கறது, இந்த மாதிரி அருமையான விஷயங்கள்லாம் பெண் குழந்தை பூச நட்சத்திரத்துல பிறந்தா அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய தந்தையார் தாயாருக்கு ஏற்படும். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஜாதி மாதிரி கல்யாணம் பண்றது, மதம் தவறி கல்யாணம் பண்றது, ஓடி போய் கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணுல இருக்கும். அவங்க லைஃப்ல சொந்தக்காரங்க அவங்க ஃபேமிலியில இருக்கும். அது அவங்க ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரம் வந்து ராகுவோட கர்மாவை சுமந்து வந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ஜென்மத்துல. அப்போ ராகு அப்படின்ற ஒரு வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று கலாச்சாரம், அந்நிய ஜாதி, அதாவது முறை தவறிய திருமணம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் ராகு காரகன். அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை, அதே போல சதயம், அதே போல சுவாதி, இந்த 3 நட்சத்திரங்களும் ரொம்ப முக்கியமாக வந்துட்டு இவங்க லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த 3 நட்சத்திரங்களும் இவங்களுக்கு இருந்துடும். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவங்க வாழ்க்கையில பெரும்பாலும் பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின நபர்கள் அமைவாங்க. உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு பொண்ணுக்கு பூச நட்சத்திரம். அந்த பொண்ணு ஒருத்தங்களை ரொம்ப லவ் பண்ணுச்சு, பயங்கர லவ். அந்த பையன் அவங்களும் நல்லா லவ் பண்ணாங்க. பட் ஒரு காலகட்டத்தில் ஏதோ காரணத்தினால அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அந்த லவ்லேருந்து அந்த பொண்ணால் வெளியில வரவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. பூச நட்சத்திரத்தினுடைய அந்த கர்மா வந்துட்டு, ஏன்னா அந்த பையன் வேற கம்யூனிட்டி, அவங்க வீட்டில் ஒத்துக்கல. ஸோ அது பல பிரச்சனைகள்ல வெளில வந்துருச்சு. அந்த பையனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்க திருவாதிரை. அடுத்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே அமைதியாக இருந்து அதெல்லாம் மறந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்து திருப்பி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ண வாழ்க்கை ஒரு ஒன்றும் பெரிய இது இல்லை, பட் வாழலாம் அப்படின்ற அளவுக்கு. அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா, அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். ஸோ இவங்க வாழ்க்கையில ஒரு காயத்தை ஏற்படுத்தினதும் அந்த நட்சத்திரம் தான், சந்தோஷத்தை கொடுத்ததும் அந்த நட்சத்திரம் தான். வேற வழியில வாழ்ந்துதான் ஆகணும்னு ஒரு கட்டாய சூழல்ல அவங்க வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தினதும் அந்த நட்சத்திரம் தான். அந்த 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 குறிப்பிட்ட கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள், ராகுவினுடைய திருவாதிரை, சதயம், சுவாதி, இந்த நட்சத்திரங்கள் தான் அவங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தினது. அவங்க அண்ணா தான் அந்த கல்யாணத்தை ஒத்துக்கல, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெரிய பிரச்சனை பண்ணதான் அவங்க அண்ணன் தான். ஆனா அவங்க அண்ணனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். ஸோ அவங்க அண்ணனால தானே முதல் கல்யாணம் நடக்கல, அந்த காதலிச்ச கல்யாணம். ஸோ அவங்க அண்ணன் சுவாதி. ஸோ ஒரு பெரிய தாக்கத்தை லைஃப்ல ஏற்படுத்திட்டானா மறக்க முடியாத ஒரு இதாக போயிடுச்சு அது. என்னைக்காவது அந்த பொண்ணு அவங்க அண்ணன் செஞ்ச அந்த விஷயத்தை மறக்குமா லைஃப்ல சாகிற வரைக்கும்? சுவாதி. இன்னொரு பியூட்டி என்னன்னா, அவங்க அண்ணன் திரும்பி லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டான், வேற ஒரு ஜாதியிலிருந்து. எப்படி? அப்போ இதுல இருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கர்ம கனெக்டிவிட்டி அப்படின்றது வந்துட்டு எப்படியாவது வந்தே தீரும். நம்ம என்னதான் பண்ணாலும் மாறவே மாறாது. சரி, அதே மாதிரி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, நான் முன்னாடி சொன்ன சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எந்த விஷயத்தையும் ரொம்ப படபடபடன்னு பேசிட மாட்டாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க. ஓகே, அழகான விஷயங்கள், நளினமான விஷயங்களை ரொம்ப ரசிப்பாங்க. சமுதாயத்தில் சில நேரங்களில் என்னடா இதெல்லாம் சாப்பிடுவாங்களா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா, இப்படி எல்லாமே ஒரு ஆசை இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வினோதமான ஆசைகள் இருக்கு இல்லையா, கொஞ்சம் அவங்களுக்குள்ள அது இருக்கும். ஆனால் அது வெளியில சொல்ல முடியாது அவங்களால. ரொம்ப ஆழமாக பழகினா மட்டும்தான் அவங்களுடைய அந்த விஷயங்கள்லாம் அவங்க வெளியில உங்ககிட்ட காட்டுவாங்க. ஸோ ரொம்ப நல்ல நேர்மையான நபர்கள், கூச்ச சுபாவம் உள்ளவங்க, கலைகளில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. மியூசிக்கு, டான்ஸு, ஒரு ஆர்ட்டு, கோலம் போடுறது, ஆரி, எம்ப்ராய்டரி, ஏதாவது ஒரு கலைகளில் வந்துட்டு இவங்களுக்கு வந்து பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், நல்லா பண்ணுவாங்க அதில். ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க அதை பயன்படுத்தி இவங்களை வந்து பெருசாக கொண்டு வருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதுலேயுமே இவங்க போராட்டம் தான். லைஃப்பில் எந்த விஷயமும் முதல்ல பெரிய போராட்டம் ஏற்பட்டு ஒரு வலி ரணம் ஏற்பட்டு தான் இவங்களுக்கு அமையும். தனக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு புழுங்கிக்குவாங்க. யாரையும் கஷ்டப்படுத்தி நோகடித்து வார்த்தைகளால் நோகடிக்கக்கூடிய வார்த்தைகளையும் செய்ய மாட்டாங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் அப்படின்றது பார்த்துட்டிங்கனாக்கா ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம், இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப சாதகமான நட்சத்திரங்கள். அதே மாதிரி இதனுடைய அனுபந்த நட்சத்திரம், ருணானுபந்த நட்சத்திரங்களும் ரொம்ப சாதகமாக இருக்கும். இப்போ ஆயில்யத்தினுடைய அனுபந்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னாக்க கேட்ட ரேவதி, பூரம் பரணி பூராடம், அதே மாதிரி ஹஸ்தம் திருவோணம் ரோஹிணி, சுவாதி சதயம் திருவாதிரை, விசாகம் பூரட்டாதி புனர்பூசம். இந்த மாதிரி இந்த இந்த நான் சொன்ன இந்த லிஸ்ட் நட்சத்திரங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். திருமண பந்தங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து வரன் பார்க்கறது நல்லது. வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு வரன் பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு தோஷம் இருக்கா, உங்களுக்கு தோஷம் இருக்கா, ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். புரியுதுங்களா? சரி, அதே போல் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி தசை தான் வரும். ஸோ இவங்க வாழ்க்கையில் சனி தசை அப்படின்றது முதல் ஒரு 10 வயசு, 10-12 வயசு வரைக்கும் சனி தசை போயிடும். சிலருக்கு சனி இப்போ பூசத்தில் 4ஆம் பாதத்திலாம் பிறந்தாங்கன்னா 3-4 வருஷத்துக்குள்ளேயே வந்து அந்த சனியினுடைய திசையானது முடிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் புதனோட தசை 17 வருஷம். ஸோ இவங்களுடைய அந்த டிகிரி அப்படின்றது முடித்து அந்த வேலை அப்படின்ற அந்த டைம் வரக்கூடிய டைமில் புதன் தசை தான் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு ஸ்கூல் +2 எல்லாம் முடித்து டிகிரி முடித்து அந்த டைம் போகும்போது புதன் தசை தான் இருக்கும். இவர்களுக்கு வந்து புதன் தசை வந்துட்டு கடகத்துக்கு வந்துட்டு விரையாதிபதியாகவும் மூன்றாம் இடத்த அதிபதியாகவும் வர்றாரு. இருந்தாலும் சனிக்கு வந்துட்டு புதன் வந்து சனியினுடைய நட்சத்திரமாக வர்றதுனால புதன் நட்பு கிரகம் தான். அதனால ஒரு படிப்பெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்களுக்கு ஸ்டடீஸில் வந்து ஒரு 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 லேக் வரும். அந்த லேக் வந்து தான் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு திருப்பி இவங்க வந்து மேலே போவாங்க. இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு ஒரு டைம் லேக் அப்படின்றது எஜுகேஷனில் இருக்குது இவங்களுக்கு. அப்படி எதுவும் லேகெல்லாம் ஆகலை, ப்ராப்பராக படிச்சுட்டாங்க, ப்ராப்பராக எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா படித்ததுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. படித்தது ஒன்றா இருக்கும், வேலை ஒன்றா இருக்கும். அதே போல் இவங்களோட இந்த பூச நட்சத்திரத்துக்கு வாழ்க்கை அப்படின்றது பார்த்துட்டிங்கனாக்கா மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் வந்துட்டு உங்களுக்கு திருமணம் அமையிறது அப்படின்றது வந்துட்டு அவ்வளோ ஓரளவுக்கு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களோட நீங்கள் உங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படின்றது அந்த விஷயம் நடந்தால். ஆனாலும் வெறுமே நட்சத்திரத்தை மட்டுமே வச்சு இந்த திருமணம்ன்ற அமைப்பை எடுத்துக்கக்கூடாது, முழு ஜாதகத்தை பார்த்துக்கணும். பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தொழில் அப்படின்றது பார்த்துட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சந்திரன் ஆதிக்கம் பெற்ற போஷாக்கு நிறைந்த தொழில்கள், சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த சட்டம் ஒழுங்கு, கோர்ட்டு கேஸு, வக்கீலு, சட்ட வல்லுநர்கள், ஆலோசனை கொடுக்குறவங்க, அதே மாதிரி சர்வீஸ் செக்டார். ஏன்னா இது ராகுவோட கர்மா பெற்றதுனால சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்க, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக தொழில், இந்த மாதிரி விஷயங்கள், ஹோட்டல், கேட்ரிங், வெளிநாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு திரும்பி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி உணவு, நர்சிங், போஷாக்கு அளிக்கக்கூடிய துறை, உங்களை கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடிய துறை இது. ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர், நர்ஸ் எல்லாம் எவ்வளோ முக்கியம். பூசத்தில் இந்த அமைப்புகள் ரொம்ப பயன் தரும். அதே மாதிரி கலைகள், ஏதாவது ஆர்டிஸ்டாக இருக்கிறது, ஏதாவது ஒரு மியூசிக், டான்ஸ், சினிமா, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறது, இதுவுமே பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா வரும். ஆனால் சக்ஸஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த கலைகளில் மட்டும். ரொம்ப அடி வாங்கி ரொம்ப தனியாக தன்னந்தனியாக போராடி யார் சப்போர்ட்டும் இல்லாமல் முக்கி முனகி தான் மேலே வருவாங்க. அது வர்றதுக்குள்ளே வாழ்க்கையில் பாதி முடிஞ்சிருச்சுன்ற அளவுக்கு தான் அவங்களோட லைஃப் இருக்கும். இந்த பூசத்தில் பிறந்தவங்க பண பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாக இந்த நாக தேவதைகள் இருக்குல்ல, பாம்பு கோயில், அந்த மாதிரி கோயில்களை போய் வழிபடுறது. அது மாதிரி பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வராகி வழிபடுறது, நாகதேவதைகளை வழிபடுறது, நாகராஜா நாகக்கண்ணியை வழிபடுறது, விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு சிலைகளுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுடைய பணப்பற்றாக்குறைகள் இருந்தால் அதை கொஞ்சம் குறைக்கும்.
அதே மாதிரி ரெண்டு பாம்பு இப்படி பின்னி பிணைஞ்சிருக்கும்ல, இந்த டாக்டரோட சிம்பிள்லாம் இருக்குமே, அந்த மாதிரி சிம்பிள் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். கையில் டேட்டு மாதிரி போட்டுக்கலாம். அந்த மாதிரி பாம்பு மோதிரம் இருக்கும்ல, அது நீங்கள் கையில் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு பயன் தரும். நாகராஜா கோயில், நாகர் வழிபட்ட கோயில், நாக தெய்வங்களுக்கு மோட்சம் அளித்த கோயில், இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பணப்பிரச்சனைகள் தீரும். பணத்துக்கு மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு ஆயில்யம் தனத்தாரையில் வருது. ஆயில்யம் வந்து சம்பத்து தாரையில் வர்றதுனால இந்த உங்களுக்கு ஆயில்யத்தில் உதயமானது ஆதிசேஷன் நாகராஜன், புரியுதுங்களா? அதனால் அந்த நாகத்தை வந்துட்டு ஸ்ரீரங்கம் பாம்பு மேலே படுத்திருக்காருல்ல பெருமாள், அந்த மாதிரி அங்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷனையும் நீங்கள் வழிபடும் போது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் பூச நட்சத்திரம், ஆனால் உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதே மாதிரி பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் மருந்து சாப்பிடுங்க. அந்த மருந்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மருந்தினுடைய தன்மைகள் நல்லா வேலை செய்து நோயின் தாக்கம் ரொம்ப சீக்கிரமாக தீரும். ஏன்னா இதெல்லாம் சேமத்தாரை, உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் பாதிப்புகள் இருந்தால் அதை சரி பண்ணி விடும் டக்குன்னு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களில் ஒரு ஸ்டெப் எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் சுமூகமாக தீரும், பிரச்சனை தீரும். அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை, ஓகே சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க, ஒரு பஞ்சாயத்தெல்லாம் பேச போகிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசி சமாதானப்படுத்த போகிறீங்கன்னா இந்த நட்சத்திரம் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போங்க, அந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக சீக்கிரமாக தீர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா உங்களுக்கு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா காரியங்களும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படின்னா, அதே மாதிரி நீங்கள் கூப்பிட்டா உடனே என்னப்பா அப்படின்னு திருப்பி பதில் கேட்குற மாதிரி தெய்வம் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்கா ஹஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய தெய்வம். புரியுதுங்களா? இப்போ ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்றது எது? நீங்கள் இந்த கை இப்படி இருக்கும் பாருங்க, இந்த கை இப்படி வச்சு எந்த தெய்வம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது, இந்த சின் முத்திரை பிடித்து எந்த தெய்வமெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுதோ அந்த தெய்வத்தெல்லாம் கும்பிடலாம். அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அவர் மட்டும்தான் ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் வெறும் இப்படி கை மட்டும் வச்சு அர்ஜுனருக்கு வந்து கீதோபதேசம் செய்கிறாரு. சரிங்களா? அப்போ கிருஷ்ணரை நீங்கள் வழிபடலாம், ரொம்ப நல்லது. கை சிம்பல் இப்படி அருள் புரிகிற மாதிரி கை சிம்பல் வந்துட்டு நீங்கள் ஒரு பெயிண்டிங் மாதிரி பெருசாக வரைஞ்சி உங்களுடைய ஒர்க் பண்ணுற இடத்துல மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒர்க் நல்லா போகும். முக்கியமான டிசிஷன்ஸ், கவர்மெண்ட்டில் ஆர்டர் வாங்குறது, ஒரு எக்ஸாமில் வந்துட்டு ஹால் டிக்கெட்டு அப்ளை பண்ணுறது, ஒரு ஆர்டர் டெண்டருக்கு வந்துட்டு டெண்டர் சப்மிட் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் செய்யக்கூடிய அந்த நாட்கள் ஹஸ்தம், ரோஹிணி, திருவோணம் இந்த நாட்களில் செய்யுங்க. சரிங்களா? அதே போல் பெரும்பாலும் கூட வச்சுக்கக்கூடிய வேலையாட்கள், ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்னா அவங்கள யாரெல்லாம் வந்துட்டு சதயம், சுவாதி, திருவாதிரையில் இருக்காங்களோ அவங்கள பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களால உங்கள் உணர்வுகளை அதிகமாக புரிஞ்சுக்க முடியும்.
இது எல்லாத்தோட மேலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், அதாவது எந்த தெய்வத்தை நீங்கள் லைஃப் லாங் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை என்னென்னைக்கும் மற்ற 10 பேர் உங்களை கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு பெரிய மனுஷனாக உயர்வீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் உதயமான ஸ்ரீ ராமபிரான். அப்போ ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, அனுமாரோட இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேக படத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நோய் தொல்லைகள் அதிகமாக வரும்னா உங்களுக்கு முக்கியமாக அஷ்டம ஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பத்தினுடைய தன்மை இருக்கக்கூடிய இந்த நோய்கள் வந்து அதிகமாக வரும். சனியினுடைய தன்மை உள்ள நோய்கள் வரும். ஆனாலும் சனியோட நட்சத்திரமாகவே நீங்கள் இருக்கிறதுனால அது உங்களை பெருசாக பாதிக்காது, கூடவே இருக்கும், அப்படியே போயிடும். கால்களில் அடிபடுறது, காலில் பிரச்சனை வர்றது, ஓகேங்களா. ஆனால் நீங்கள் 20 வயசு 21 வயசுலலாம் உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. வந்து நடுப்பகுதியில் தான் உங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரப்போகுதுன்றதே லைஃப்பில் தெரிய வரும், புரியுதுங்களா. அதே மாதிரி தலைமுடியில் டேண்ட்ரஃப் பிரச்சனை, தலைமுடியில் இந்த சொரியாசிஸ் அந்த மாதிரி ஏதாவது தலை ஸ்கின் ப்ராப்ளம் ரிலேட்டடு, முடி கொட்டுறது, வழுக்கை சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கழிவு உறுப்புகள், ஏன்னா சனி அப்படின்னும் போது கழிவு உறுப்புகள் காரகம், மலத்வாரம், மூத்திரப்பை, யூரினரி ட்ராக்கு, வல்வா, இந்த மாதிரி வெஜினல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கர்ப்பப்பை, ஓகேங்களா. ஏன்னா அதில் தானே அந்த மாதவிடாய் கழிவுகள் வெளில போகும், இந்த கர்ப்பப்பை பாதை, அதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நோய் தொற்றுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுதான். அப்போ இந்த மாதிரி நோய் தொற்றுகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கவலைப்படாதீங்க, அது நமக்கு வர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த எந்த நட்சத்திரங்களை மருந்து சாப்பிட்டா அது சரியாகுமோ அதில் சாப்பிட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் லிஸ்ட்டில், சரிங்களா. சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதில் இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய இருந்தாலும் பதிவின் சுருக்கம் காரணமாக முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா, இதில் நான் ஏதாவது சொல்லாமல் விட்டுட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே பதில் சொல்கிறேன். கேள்விகளை முடிஞ்ச அளவுக்கு நியாயமாக கேளுங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு உங்கள் நட்சத்திரம் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பொதுவாக கேட்டிங்கன்னா நான் எப்படி கமெண்ட்டில் எழுதுறது சொல்லுங்கள். அதனால் அந்த மாதிரி கேள்விகள், ஜாதகம் பார்க்கணும், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து ஃபோனில் கால் பண்ணி கேட்டுருங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகமே பார்த்துருங்க. அதுக்கு ஒரு சிறிய கட்டணம் இருக்கும், அதை கொடுத்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அதுதான் அதனுடைய முறை. ஏன்னா அதுக்காக ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து சொல்லணும், சரிங்களா. சரி, வேறு ஏதாவது இப்போது உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் டவுட்ஸ் இருந்தாலும், அல்ல நான் சொன்னது ஒத்து போயிடுச்சுனாலோ, அல்லது எனக்கு நல்லா ஒத்து போகுது, எனக்கு நல்லா ஒத்து போகலை, ஏன் ஒத்து போகலை, இந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் எழுதுறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பூச நட்சத்திரம், பூசத்தில் உங்கள் லக்ன புள்ளி, இது ரெண்டுமே இப்போ நான் சொன்னதெல்லாம் பொருந்தும். இது ரெண்டும் உங்களுக்கு இருக்குதுன்னா, நீங்கள் கடக லக்னமாக இருந்து லக்னம் பூசத்தில் வருதுன்னா இந்த பதிவு பொருந்தும், சரியா? ஸோ உங்களுக்கு லக்னம் எங்கே இருக்குன்னே தெரியலனா கீழே கமெண்ட்டில், ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஈஸியாக பிடிஎஃப் கிடைக்கும். ஓகே, அதுக்குள்ளே போய் பிடிஎஃப்ல ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்குன்றதுலாம் டிகிரி வாரியாக கிடைக்கும். ஸோ எடுத்துக்கோங்க, சரியா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.